சூரா ஃபாத்திஹாவின் சிறப்பு என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், திருக்குர்ஆனுடைய தாய் சூரா ஃபாத்திஹா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் மஸ்ஜிதில் தொழுது கொண்டிருந்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அழைக்கின்றார்கள். தொழுகையை முடிக்கும் வரை நான் பதில் சொல்லவில்லை. தொழுது முடித்ததும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். நீர் என்னிடம் ஏன் வரவில்லை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், நான் தொழுது கொண்டிருந்ததால் என்னால் வர முடியவில்லை என்பதாக பதில் சொன்னேன். அல்லாஹும் அவனுடைய திருத்தூதரும் உங்களை அழைத்தால் நீங்கள் பதிலளியுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு சொல்லவில்லை என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு பின் குர்ஆனுடைய சூறாக்களிலே மிகவும் மகத்துவமிக்க ஒரு சூறா ஒன்றை இந்த மஸ்ஜிதிலிருந்து நான் வெளியாகுவதற்கு முன்னால் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறேன் என்பதாக சொல்லி என்னுடைய கையை பிடித்தார்கள். மஸ்ஜிதிலிருந்து புறப்படும் நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த சூறாவை நான் நினைவுறுத்தினேன். அல்ஹம்துலில்லாஹி என்று ஆரம்பிக்கிற சூரா ஃபாத்திஹா தான் திருக்குர்ஆனுடைய சூறாக்களிலே மிகவும் மகத்துவம் பொருந்தியது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்துல்லாஹ் பின் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், திருக்குர்ஆனுடைய சூறாக்களிலெல்லாம் பெரிதும் நலம் பொருந்தியதும் அல்ஹம்து சூராதான். குர்ஆனுடைய சூறாக்களில் மிகவும் மகத்துவம் மிக்க மேன்மை பொருந்திய சூரா அது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் பின் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா ஃபாத்திஹாவை ஓதினார்கள். பின் அல்லாஹு தஆலா இப்படி சொன்னதாக கூறுகிறார்கள், ஆதமுடைய மகனே, உமக்கு நான் ஏழு திருவசனங்களை கொடுத்திருக்கின்றேன். அவற்றில் மூன்று எனக்கும் மற்ற மூன்று உமக்கும் சொந்தமானவை. அவற்றில் ஒன்று எனக்கும் உமக்கும் பொதுவானது என்பதாக அல்லாஹ் கூறியதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனக்கு சொந்தமானவை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். அகிலம் அனைத்தையும் படைத்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரிதானது. அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், தீர்ப்பு நாளின் அதிபதி. ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி கோருகின்றோம். வணக்கம் உன்னிடமிருந்து உருவாக வேண்டும், உனக்கு தேவையான உதவி என்னிடம் இருந்து கிடைக்க வேண்டும். உனக்கு மட்டும் சொந்தமான ஆயத்துக்கள் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன்.
எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக, உனது அருளுக்குரியவர்களின் வழி உனது சினத்துக்கு ஆளானவர்களின் வழியுமல்ல, தீயவர்களின் வழியுமல்ல. இந்த சூரா திருக்குர்ஆனுடைய ஆரம்பத்தில் இடம்பெற்றிருப்பதால் இதற்கு சூரா ஃபாத்திஹா என பெயரிடப்பட்டிருக்கின்றது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். உம்முல் குர்ஆன் என்றும் அழைக்கப்படுகிற இந்த சூரா அனைத்து நோய்களுக்கும் மருந்தாக, ஷிஃபாவாக இருக்கின்றது. சூரா ஃபாத்திஹா ஓதி வந்தால் நோய்கள் அகலுகின்றது, காலரா நீங்குகின்றது. ஷேக் தமீம் ரஹமத்துல்லாஹி அவர்களுடைய முரீதுகளில் ஒருவர் இப்படி கூறுகிறார்கள். ஒரு சமயம் முல்தான் நகரத்தில் கடுமையான காலாரா ஏற்பட்டிருந்தது. சூரா ஃபாத்திஹாவை பிஸ்மில்லாஹோடு ஓதி நோயாளி மீது ஊதி வாருங்கள் என்பதாக ஷேக் தமீம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய முரீதுகளுக்கு கூறுகிறார்கள். அவர்கள் சொன்னபடியே நாங்கள் செய்தோம். அல்லாஹ்வின் அருளால் நோயும் குணமானது, நல்ல பயனையும் நாங்கள் பெற்றோம் என்பதாக அந்த மக்கள் கூறுகிறார்கள். சூரா ஃபாத்திஹா ஓதுவதனால் நோய்கள் நீங்குகின்றது, நலன்கள் கிடைக்கின்றது. இந்த சூரா ஃபாத்திஹாவை பதினாலு முறை ஓதி நோயாளி மீது ஊதினால் அவரது நோய் அல்லாஹு தஆலா நீக்குகின்றான். உயர்ந்த அந்தஸ்துகளை பெற சூரா ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். காலை தொழுகையில் சுன்னத்துக்கும் ஃபர்லுக்கும் இடையில் ஒருவர் இதனை பிஸ்மில்லாஹோடு சேர்த்து பதினாலு முறை ஓதி வந்தால் அவர் விரும்பும் அந்தஸ்தை அடைகின்றார். அவர் ஏழையாக இருந்தால் அவரை அல்லாஹு தஆலா செல்வந்தனாக்கி விடுகின்றான். கடன் பட்டிருந்தால் அவரது கடன்கள் நிறைவேற்றப்படுகின்றது. நோய் இருந்தால் அந்த நோய் பூரணமாக குணமாக்கப்படுகின்றது. அவர் பலவீனமாக இருந்தால் வலிமை பெறுவார். தாழ்ந்த நிலையில் இருந்தால் மேன்மை அடைகின்றார். அவரது பகைவர் அவரை கண்டு நடுங்குவார்கள். நண்பர்கள் முன்பை விட அவரை அதிகம் நேசிப்பார்கள். இப்படி ஓதுகிறவர்கள் இறைவனுடைய பாதுகாப்பில் எப்பொழுதும் இருக்கின்றார்கள். தங்களுடைய பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவர் அந்த பதவியை மீண்டும் அடைய விரும்பினால் மேலே குறிப்பிட்டபடி நாற்பது நாட்களை வரை தொடர்ந்து ஓதி வர வேண்டும். இறைவன் அந்த பதவியோ அதைவிட சிறந்த பதவியை நிச்சயமாக தருகின்றான். நல்ல குழந்தைகளை பெற சூரா ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். குழந்தையற்ற ஒருவர் நாற்பது முறை இந்த சூறாவை ஓதி வந்தால் நல்ல குழந்தையை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். கண்வலி நீங்க சூரா ஃபாத்திஹாவை ஓதலாம். வேதனை, வியாதி, கண்வலி ஆகியவற்றை நீங்குவதற்கு நாற்பத்தி ஒரு முறை இந்த சூறாவை ஓத வேண்டும்.
رحمن يا رحمن ساعدني يا رحمن، اشرح صدري قرآن، املأ قلبي قرآن، واسق حياتي.
கண்ணோய் உள்ளவர்கள் ஃபஜ்ர் தொழுகையின் சுன்னத்துக்கும் ஃபர்லுக்கும் இடையில் நாற்பத்தி ஒரு முறை இந்த சூறாவை ஓதி தங்களுடைய கண்களில் தடவிக்கொள்ள வேண்டும். ஈருலகிலும் நற்பேறு பெற சூரா ஃபாத்திஹாவை ஓதலாம். ஃபர்லு தொழுகைக்கு பிறகு ஏழு தடவை ஒருவர் ஓதி வந்தால் அவருக்கு அல்லாஹு தஆலா நன்மைக்கான வழியை காண்பிக்கின்றான். ஈருலக காரியங்களையும் சிறப்பாக நிறைவேற்றி வைக்கின்றான். உடலில் காயங்கள் அகலுவதற்கு, நீங்குவதற்கு சூரா ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். சூரா ஃபாத்திஹாவை ஏழு முறை ஓதி பஞ்சின் மீது ஊதி அதை காயத்தில் வைத்து கட்டினால் அல்லாஹ்வின் கிருபையால் காயம் ஆறி போய் விடுகின்றது.
சூரா ஃபாத்திஹா ஓதுவதனால் ஈருலக வாழ்க்கையிலும் நற்பயன்களை நாம் பெறலாம். ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் சூரா ஃபாத்திஹாவை இருபது தடவைகள் ஓதி வந்தால் வருமானம் பெறுகின்றது, அவருடைய உள்ளங்கள் பிரகாசம் அடைகின்றது, அவருக்கு ஏற்படும் சிரமங்கள் இலகுவாகின்றது, துன்பம் இன்பமாக மாறுகின்றது, தீங்குகள் நீங்குகின்றது, அவர் விரும்புகிற மதிப்பையும் உயர்வையும் அடைகின்றார். அவருக்கு முன்னால் நன்மையின் வாசனையை அல்லாஹு தாலா திறந்து வைத்திருக்கின்றான். அவருக்கு செல்வாக்கும் கால ஓட்டத்தில் தோன்றுகின்ற ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கின்றது. வறுமையும் பசித்தொல்லையும் நீங்குகின்றது. அவர் மீது எல்லோருக்கும் அன்பு ஏற்படுகின்றது. அவர் அல்லாஹுடைய கேட்கக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றது. ஐங்கால தொழுகையின் போது ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறவர்கள் இந்த பயன்களை நிச்சயமாக அடைகிறார்கள். சூரா ஃபாத்திஹாவை பற்றி வலிமார்கள் இப்படி சொல்வார்கள். சூரா ஃபாத்திஹாவில் பகிரங்கமான ஆயிரம் செய்திகள் இருக்கின்றன, மர்மமான ஆயிரம் செய்திகள் இருக்கின்றன. ஒருவர் தினசரி ஃபாத்திஹா சூராவை ஓதி வந்தால் சோம்பேறித்தனம், கோழைத்தனம் ஆகியவற்றிலிருந்து முற்றிலுமாக அவர் விடுதலை பெறுகின்றார். அவர் உள்ளத்தில் அல்லாஹு தாலா ஒளிமயமாக்கி விடுகின்றான், தூய்மைப்படுத்தி விடுகின்றான், தீய எண்ணங்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கின்றான். அல்லாஹு தாலா சூரா ஃபாத்திஹா ஓதுகிறவருக்கு தன்னை பற்றிய ஞானத்தை கொடுக்கின்றான் என்பதாக வலிமார்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நமக்கு நோய் வராமல் இருப்பதற்கு சூரா ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கற்றுத் தருகிறார்கள். நோய் வராமல் இருப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒருவர் தூங்கச் செல்கின்ற போது சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறையும் சூரா இஹ்லாஸை மூன்று முறையும் ஓதினால் அவருக்கு மரணம் ஒன்றை தவிர்த்து மற்ற எல்லா நோய்களிலிருந்தும் அவர் பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு சமயம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நோய் ஏற்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன வேதனையில் இருக்கின்றார்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து ஃபா என்ற எழுத்தில்லாத ஒரு சூறாவை நாற்பது முறை ஓதி அதை தண்ணீரில் ஊதி அந்த தண்ணீரில் கை கால்கள், முகம், தலை, முன்புறம், பின்புறம் அனைத்தையும் கழுவினால் வியாதி நீங்கி போகும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.